செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் மதுரையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஆற்றிய உரை மற்றும் சென்னையில் கல்லூரி மாணவர்களுக்கு வானியல் ஆய்வு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மதுரையில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசும்போது,
ஒரு வல்லரசு நாடாக ஆகும். அதற்கான அடித்தளமிட்டிருக்கின்ற பட்ஜெட் ஏதோ ஒரு வருஷத்துக்கான பட்ஜெட், ரெண்டு வருஷத்துக்கான பட்ஜெட் அல்ல. அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளான ஒரு மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கோடு தயாரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பட்ஜெட். இந்த பட்ஜெட்டினுடைய மிக முக்கிய சாராம்சம் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வருமானம் வரலும் சம்பாதிக்கிறவங்க அவங்களுக்கு எந்தவித டாக்ஸும் இல்ல, முழுமையான வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு துறையும் அதற்கான நிதிகளை ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள். கடந்த பத்தாண்டுகள்ல மட்டுமே தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கானது பல்வேறு திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ் மக்கள் மேல, தமிழ் நாட்டின் மேல, தமிழ் கலாச்சாரத்தின் மேல, தமிழ் மொழியின் மேல பற்றுள்ளதன் காரணமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து காசி தமிழ் சங்கமம் நடந்து கொண்டிருக்கிறது. பதினைந்தாம் தேதி தொடங்கிய காசி தமிழ் சங்கமம் வருகிற இருபத்தி நாலாம் தேதி வரலும் காசியில தமிழர்களுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற நிகழ்வுகள், தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பிரதிநிதிகள், பல்வேறு தரப்பட்ட பிரதிநிதிகள் ஐந்து பேட்சாக அங்கு போக இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய கலாச்சார பிணைப்பு, காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் உள்ள ஒரு பிணைப்பை மேலும் வலுப்படுத்தும் விதமாக ஒரே நாடு உன்னத பாரதத்தின் கீழே இந்த காசி தமிழ் சங்கமம் நாம் நடத்தியிருக்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில முதல் முதல்ல முழக்கியவர் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள். அதே போல கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வேற்று மொழிகள்ல நம்மளுடைய திருக்குறளை மொழிபெயர்த்து உலக நாடுகள் முழுவதும் கொண்டு சென்றது. திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் சொன்னிருந்தோம். அது சொல்லி நாலு மாசம் தான் ஆகுது. கவர்மெண்ட் வந்து நாலு மாசத்திலேயே கிட்டத்தட்ட ஐந்து ஆறு நாடுகள்ல திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைத்து தமிழுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறோம். காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தை நடத்தி இருக்கிறோம். புதிய கல்விக் கொள்கை நம்மளுடைய இளைஞர்களை உலகளவுல போட்டி போடுகிற இளைஞர்களாக மாற்றுறதுதான் புதிய கல்வி. இரண்டாவது புதிய கல்விக் கொள்கை என்ற மிக முக்கிய சாராம்சம் ஆரம்ப கல்வியில தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கிறது தான் நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையுடைய மிக முக்கியமான நோக்கம். புதிய கல்விக் கொள்கை ஏதோ ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல கொடுக்கல. பலதரப்பட்ட மக்களுடைய ஆலோசனை, கல்வியாளர்களுடைய ஆலோசனை, பெரிய பெரிய வல்லுநர்களுடைய ஆலோசனை, பெரிய பெரிய ஜேர்னலிஸ்ட் அவர்களுடைய ஆலோசனை, வைஸ் சான்சலர், இப்படி கல்வியாளர்கள் அத்தனை பேருடைய ஒரு ஆலோசனையில நாற்பது வருடத்திற்கு பிறகு, ஏன்னா இன்றைக்கு சூழ்நிலைக்கு நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையை வேண்டும். அதனாலதான் நாம் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கோம். தமிழகத்திற்கு அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், ஜல்ஜீவன் மிஷன்ல குடிநீர் கொடுக்கிற திட்டம், ஏழை மக்களுக்கு மாதத்திற்கு ஐந்து கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு ஒவ்வொரு மாசமும் கொடுக்கிறோம். பிரதமருடைய அனைவரும் வீடு கட்டும் திட்டத்தில் கொடுத்திருக்கோம். நம்மளுடைய மிகப்பெரிய நோக்கமே ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு வல்லரசு நாடாக வேண்டும். அனைத்து மக்களுடைய வளர்ச்சி, ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சி, அனைவருடைய நம்பிக்கையோடு நாம் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
சென்னை தரமணியில் உள்ள கணித அறிவியல் நிறுவனத்தில் கல்லூரி மாணவர்களுக்கான வானியல் ஆய்வு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இரண்டு நாள் மாநாடு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றினார் தமிழ்நாடு வானியல் மற்றும் அறிவியல் சங்க பொதுச் செயலாளர் திரு ஜே மனோகர். அவர் பேசும்போது,
தமிழ்நாடு அஸ்ட்ரானமி அண்ட் சயின்ஸ் சொசைட்டியின் ஐந்தாயிரம் இடங்களில் அஸ்ட்ரானமி நிகழ்வோடு தொடர்பு உடைய ஒரு நிகழ்ச்சியாகும். ஆயிரம் இடங்களில் அஸ்ட்ரானமி ஆய்வகம். தமிழ்நாட்டில் ஆயிரம் இடங்களில் குறிப்பாக நடுநிலைப் பள்ளிகள், ஊர்ப்புற நூலகங்கள் மற்றும் இளைஞர் அமைப்புகள் ஆகிய அமைப்புகள் செயல்படும் இடங்களில் அஸ்ட்ரானமி இன் எ பாக்ஸ் என்ற ஒரு திட்டத்தை துவங்கி தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக இருநூறு இடங்களில் துவங்குவது என்று முடிவு செய்யப்பட்டு பத்து இடங்களுக்கான அஸ்ட்ரானமி கிட் பாக்ஸ் வழங்கப்பட்டது. இந்த திட்டங்களை Tamil Nadu astronomy and science society, இந்திய வான் இயற்பியல் நிறுவனம் பெங்களூரு, இந்திய கணித அறிவியல் நிறுவனம் சென்னை, தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம், ராமன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் ஆகிய அமைப்புகள் இணைந்து இந்த ஆண்டு முழுவதும் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சி பயிலரங்கில் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து எழுபத்தைந்து ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
உடன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் முன்னாள் விஞ்ஞான் பிரசார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி தாவி வெங்கடேஸ்வரன். அவர் பேசுகையில்,
கடந்த பதினைந்து பதினாறாம் தேதி சென்னையில் வானவியல் மற்றும் விண்வெளியியல் குறித்த ஒரு பயிற்சி முகாம் நடைபெற்றது. வெகு விரைவில் தமிழ்நாட்டில் மாணவ மாணவியர்களுக்காக இதற்கான ஒரு அறிவியல் மாநாடு நடைபெற இருக்கிறது. அதில் மாணவ மாணவிகள் வானவியல் மற்றும் விண்வெளியியல் குறித்த சிறு ஆய்வுகளை செய்து அந்த ஆய்வு முடிவுகளை தங்களுடைய ஆய்வு அறிக்கையாக சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். இதன் மூலம் தமிழகத்தில் மாணவர்களிடையே, மாணவிகளிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே வானவியல் குறித்த ஒரு பார்வையை உருவாக்குவதும் அறிவியல் மனப்பான்மையை உருவாக்குவதும் இதன் நோக்கம். இந்த மாநாட்டில் பல பங்கெடுப்பாளர்கள் பங்கெடுத்துக் கொண்டு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் இந்த நிகழ்வை நடத்த இருக்கிறார்கள். தமிழ்நாடு வானியல் மற்றும் அறிவியல் சங்கம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாணவ மாணவிகளுக்கான ஒரு சிறப்பான திட்டத்தை அமல்படுத்த இருக்கிறது. அஸ்ட்ரானமி என்று சொல்லக்கூடிய வானவியல், ஸ்பேஸ் சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய விண்வெளியியல் இரண்டை குறித்தும் மாணவ மாணவிகள் சிறு ஆய்வுகளை செய்து தமது ஆய்வு திறனை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பை அளிக்க இருக்கிறது. இளையோர் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் ஆய்வு அமர்வுகள் என்ற தலைப்பில் இந்த மாநில அளவிலான அறிவியல் மாநாடு வருகின்ற ஜூன் மாதம் நடைபெறும். இந்த மாநாட்டில் அறிக்கை சமர்ப்பிக்க மாணவ மாணவிகள் தங்களுடைய விண்ணப்பத்தை அனுப்பலாம். விண்ணப்பம் அனுப்பும் மாணவ மாணவியர்களுக்கு முதலில் சில பயிற்சிகள் அளிக்கப்படும். அந்த பயிற்சிகளின் தொடர்ச்சியாக மாணவ மாணவிகள் தங்களுடைய சிறு ஆய்வுகளை மேற்கொண்டு ஆய்வு முடிவுகளை வருகின்ற ஜூன் மாதம் நடக்க இருக்கின்ற மாநில அளவிலான அறிவியல் அமர்வில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம். இதில் தெரிவு செய்யக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டு பரிசுகளும் வழங்கப்படும். இந்திய விண்வெளி ஆய்வு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற தலைப்பிலும், விண்வெளி அறிவியலின் அடிப்படை சட்டங்கள் மற்றும் கோட்பாடுகள் என்ற தலைப்பிலும், வானியல் கல்வி என்ற தலைப்பிலும், வானியற்பியல் மற்றும் வானவியல், அண்டவியல், விண்வெளி உணவு, விண்வெளி மருத்துவம், விண்வெளியில் செயற்கை நுண்ணறிவு போன்ற பல தலைப்புகளில் மாணவ மாணவியர்கள் தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொள்ளலாம். சிறு நாடகங்கள் உருவாக்குவது, கவிதைகள் எழுதுவது போன்ற படைப்பாக்கமும் இதில் அடங்கும். அறிவியலோடு கலையும் இணைய வேண்டும் என்ற ஆர்வத்தில் இத்தகைய முயற்சியை மேற்கொள்கிறார்கள். ஏப்ரல் முதல் இணைய வழியிலான பயிற்சிகள் துவங்கும். மே முதல் வாரம் மண்டல அளவிலான ஆய்வுக்கான அமர்வுகளும் பின்னர் ஜூன் மாதம் மாநில அளவிலான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். இளையோர் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் ஆய்வுக்கான இந்த திட்டத்தை அமுல்படுத்துவதற்காக கடந்த பதினைந்து பதினாறாம் தேதி சென்னையில் உள்ள இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேத்தமேட்டிக்கல் சயின்சஸ் தரமணியில் ஒரு இரண்டு நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆசிரியர்கள், ஆர்வலர்கள் இதில் பங்கேற்றனர். இந்த முகாமில் எப்படி சிறு சிறு ஆய்வுகளை மேற்கொள்ளலாம் என்பது குறித்தும், எப்படி கலையையும் அறிவியலையும் இணைத்து ஒரு புது மனப்பான்மையை உருவாக்குவதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம் என்பது குறித்தும் பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. எல்லா பண்பாடுகளையும் ஒப்பிட்டு நோக்கினால் இரண்டு அறிவியல் துறைகள் மனித நாகரிகத்தின் தொடர்ச்சியிலிருந்தே இருக்கின்றன. முதலாவது மருத்துவம். எல்லோருக்கும் உடல் நலம் பேணுவதற்காக மருத்துவம் ஆரம்பம் முதலே இருப்பது குறித்து பெரிய வியப்பு இருக்காது. ஆனால் வியப்பாக இரண்டாவது அறிவியல் துறை வானவியல் ஆகும். வானத்தில் நடக்கும் நிகழ்வுகளை மனிதன் உற்று நோக்கி அதன் மூலமாக காலக்கணிப்பு செய்வதற்கான முயற்சியை தொன்று தொட்டே செய்து வருகிறார்கள். காலத்தின் நகர்வை வைத்துதான் ஆண்டு, மாதம், வாரம் போன்ற நாட்காட்டிகள் உருவாயின. இதன் தொடர்ச்சியாக தான் மனித வாழ்க்கையில் ஒழுங்கமைப்பு, காலம் சார்ந்த ஒழுங்கமைப்பு சாத்தியமானது. எனவே வானியல் ஒரு தொன்று தொட்டு இருக்கும் துறை. அத்துடன் வானியலோடு அனைத்து விதமான அறிவியல் துறைகளும் இணைந்துள்ளன. எனவே வானியல் மூலமாக அறிவியல் மனப்பான்மையை உருவாக்குவதுதான் இந்த முயற்சியினுடைய முக்கியமான திட்டம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.